ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 24வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதனால் நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனச்சாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன்.
இது மிக கடினமான ஒரு காரியம். மனுஷனுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் குற்றமற்றவர்களாயிருப்பது என்கிறது மிக மிக கடினமான ஒரு காரியமாக இருக்கின்றது. தேவனை பிரியப்படுத்துகின்ற பல நேரங்களில் நாம் மனுஷர்களை பிரியப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. அதே நேரத்திலே மனுஷர்களை பிரியப்படுத்துகிற எந்த நேரத்திலேயும் நாம் தேவனை பிரியப்படுத்த முடியாமல் போகிறது. இரண்டு இடங்களிலும் நாம் குற்றமற்ற மனசாட்சியை உடையவர்களாய் காணப்பட வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கை முறை வேறொரு விதத்திலே மாற வேண்டியது இருக்கிறது. நாம் கர்த்தரை பிரியப்படுத்துகின்ற காரியங்களில் மனுஷர்கள் ஒத்துக்கொள்ள முடியாமல் இருப்பார்கள். மனுஷர்களை பிரியப்படுத்துகின்ற பொழுது கர்த்தரும் ஒத்துக்கொள்ள முடியாத நிலைமையில் இருப்பார். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் சரியானதும் நேர்மையானதுமான நடக்கையை பேச்சையும் உடையவர்களாய் இருந்தால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. தேவனை பிரியப்படுத்தி நம்முடைய காரியங்களை செய்கின்ற பொழுது மனுஷர்கள் சில நேரங்களில் நமக்கு எதிராக எழும்பக்கூடும். நாம் நேர்மையாக நடக்கும் பொழுது மனுஷர்கள் நமக்கு விரோதிகளாகவும் சில நேரங்களிலே மாறக்கூடும். ஆனால் நாம் செய்வது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமானால் அவர்களையும் ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் வரும்படி செய்வார். வேதவசனம் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வார் என்று. மனுஷரை பிரியப்படுத்த தவறு செய்ய வேண்டாம். மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக சரியும் செய்ய வேண்டாம். நேர்மையானபடி நாம் வாழ்ந்து கொள்ளுவோம். ஒவ்வொரு காரியத்திற்கும் எது சரியான தீர்வாக இருக்கின்றதோ அதையே செய்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருப்பார். மனுஷர்களும் ஒரு நாள் அதை புரிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் செய்வார். ஆகவே மனுஷருக்கு முன்பாக நல்லவர்கள் போல நடிப்பதை விட்டுவிட்டு எந்த இடத்திலும் நேர்மையானவர்களாக வாழுவோம். நம்முடைய புகழ்ச்சி கர்த்தரால் உண்டாகும். எவ்விடத்திலும் குற்றமற்ற மனசாட்சியை காத்துக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில நாங்கள் மனுஷருக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். மனுஷரை பிரியப்படுத்தி தவறுகளுக்கு துணை நிற்காதபடிக்கு சரியானபடி காரியங்களை ஒவ்வொன்றையும் நடப்பிக்க நல்ல மனதிடனே எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.